ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிமைகள் நிறைந்த மாசி மாத அமாவாசை தினத்தன்று வீடுகளில் மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறையை பற்றியும், குறிப்பாக கடன் பிரச்சனை, நகை அடகு வச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும், எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறை மற்றும் பரிகாரங்களை பற்றி எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அமாவாசை என்றாலே ரொம்ப ரொம்ப நல்ல நாளுங்க. அமாவாசை தினத்தில் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயம்னா அது முன்னோருடைய வழிபாடு தான். முன்னோர்களை நம்ம எப்போ வேண்டாலும் வழிபாடு செய்யலாம் அப்படின்றத தவிர்த்து இந்த அமாவாசை தினங்களில் செய்யும் பொழுது நமக்கு நிறைய நல்ல பலன்கள் ஏற்படும். அதாவது நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அந்த வகையில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மார்ச் மாதம் பத்தாம் தேதி மாசி மாத அமாவாசை தினமாக வந்துள்ளது. இந்த தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு வருவதே மற்றும் ஒரு சிறப்பான விஷயம்னு சொல்லலாங்க. இன்றைய தினத்துல புனித தீர்த்தங்கள்ல நீராடுவது, எள் தண்ணீர் இறைப்பது, முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது, இது எல்லாமே நமக்கு கோடி புண்ணியங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்பான அமாவாசை தினத்துல ஒரு செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறை என்ன அப்படிங்கிறதாங்க இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை வழங்கக்கூடிய இந்த பரிகாரம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். அந்த பரிகாரத்தை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணி போட்டிங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
பித்ருக்களுக்கு உரிய ஒரு அட்டகாசமான நாள்னு தாங்க சொல்லணும். அன்றைய தினம் நம்மளால் என்னென்ன வழிபாடுகள் செய்ய முடியுமோ முன்னோர்களுக்காக நம்ம கண்டிப்பாக வந்து செய்ய வேண்டும். அப்படி செய்வதால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே வந்து நீங்கி போகும். அந்த வகையில் காகத்திற்கு அன்றைய தினம் சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் தான் நம்முடைய வீடுகளுக்கு வந்து வருவாங்க. இதுதான் ஐதீகமும் கூட. அதனால் அன்றைய தினம் தவறாமல் நீங்கள் தண்ணீர் மற்றும் அன்னத்தை வந்து தானமாக வந்து கொடுக்கும் பொழுது நிறைய நல்ல பலன்களை வந்து கிடைக்குங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் அமாவாசை பதிவுகள் வந்து நிறைய இருக்குங்க. அதெல்லாம் இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் பாருங்கள். அமாவாசையில் என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி விரதம் இருக்கணும், அமாவாசையின் பொழுது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் போன்ற நிறைய தகவல்கள் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி அதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பரிகார முறை தாங்க. குறிப்பாக இந்த பரிகாரத்தை கடன் தீர வேண்டும், கடன் பிரச்சனையால் சூழ்ந்திருக்கக்கூடியவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும். தங்கமே இன்னும் வந்து சேரலை, நகையெல்லாம் அடகுலே தான் இருக்குது, நகையை மீட்கவே முடியல அப்படின்றவங்க எல்லாம் இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது புதன் கிடைத்தாலும் பொன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பொன்னும் பொருளும் நமக்கு சேருவதற்கு இந்த ஒரு பரிகாரம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு தேவையான பொருட்களில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னா கல்லுப்பு தாங்க. கல்லுப்பு எப்போதுமே மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்த ஒரு அற்புதமான பொருள். இந்த கல்லுப்பை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும்னா அதை தவறாமல் வந்து சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தையாவது சொல்லிட்டு உங்கள் கையில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பை மஞ்சள் நிற வஸ்திரத்தின் மேலே வந்து வைக்க வேண்டுங்க. மஞ்சள் நிற வஸ்திரம் அப்படிங்கிறது கடைகள்லேயே கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி உங்களால் வாங்க முடியல அப்படின்னா நீங்களே வந்து தயார் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் நிற வஸ்திரம் தயார் பண்ணுவது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தாங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் மஞ்சள் கொஞ்சம் சிறிது சேர்த்து அதில் தண்ணீர் சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. ஒரு வெள்ளை துணி இருக்கு இல்லையா, நீட்டான ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அதை நீங்கள் அந்த மஞ்சளில் நினைத்து எடுத்து கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல உலர வச்சிங்க அப்படின்னா காஞ்சிடும். மஞ்சள் கலரில் வந்து துணி மாறிடும். அப்போ நீங்கள் அதை மஞ்சள் நிற வஸ்திரமாக வந்து பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் எடுத்து இந்த கல்லுப்பை வந்து அது மேலே வைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு வசம்பு வந்து வச்சுக்கோங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், பூஜை ஜாமான் விற்கக்கூடிய கடைகளில் கூட இப்போ எல்லா இடங்கள்லையும் கிடைக்குதுங்க. அதனால் வசம்பு வாங்கிக்கோங்க. இந்த வசம்பையும் வந்து அந்த கல்லுப்பு மேலே தாங்க வைக்கணும். ஆனால் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இந்த வசம்பை வச்சு நம்ம பண்ணணும். அது என்ன அப்படின்னா, இந்த வசம்பை நீங்கள் உங்களுடைய வலது கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் தெரியும் அப்படின்னா மனதார குலதெய்வத்தினுடைய பெயரை வந்து நீங்கள் உச்சரிக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனை தீர வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனைக்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்களோ அந்த பிரச்சனையை மனதார நினைத்துக்கிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அதாவது குலதெய்வத்தை நினைத்து இந்த பிரச்சனையை சீக்கிரமாக தீர்த்து கொடுங்கம்மா அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் பிரார்த்தனையெல்லாம் செய்யுங்க. வலது கையில் இந்த வசம்பை வச்ச மாதிரி பதினோரு முறை வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. இதையெல்லாம் சொல்லி முடித்து பரிகாரங்கள் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இந்த வசம்பை நீங்கள் ஏற்கனவே மஞ்சள் நிற வஸ்திரத்தில் கல்லுப்பு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதற்கு மேலே இந்த வசம்பு துண்டை வைத்து நல்ல ஒரு முடிச்சை வந்து கட்டிக்கோங்க. இந்த முடிச்சு உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே இருக்க வேண்டும். அதாவது இந்த இதை செய்வதற்கு புதன்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அதனால் புதன்கிழமை பார்த்து செய்யுங்க. பிறகு அடுத்த நாள் காலையில் எப்போதும் போல் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடுகளை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த முடிச்சை வந்து எடுத்துட்டு வாங்க.
அந்த முடிச்சை எடுத்துகிட்டு வந்து அதில் இருக்கக்கூடிய உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை தண்ணீரில் வந்து கரைச்சி விட்டுருங்க. எப்போதுமே எந்த ஒரு பரிகாரத்திற்காகவும் நம்ம கல்லுப்பு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதை திரும்பி போடும் பொழுது வெறும் தரையில் அப்படியே வந்து தூக்கி போடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு பழக்கம், மகாலட்சுமி தாயாரை அவமதிக்கக்கூடிய ஒரு செயல். எப்போதுமே கல்லுப்பை பரிகாரத்துக்காக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன பாத்திரத்துலையாவது தண்ணீர் வைத்து அதில் அந்த கல்லுப்பை போட்டு கரைச்சி விட்டு அதுக்கப்புறமா போய் எங்கே வேணால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதில் நீங்கள் ஊற்றக்கூடிய இடம் அப்படின்றதுல கால்படாத இடமா இருக்கணும். குறிப்பாக மரம் செடிகளுக்கு அடியில் போய் ஊற்றலாம், இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஓரமாக ஊற்றுங்க. யாருடைய கால் மிதிப்படக்கூடிய இடங்களில் வந்து ஊற்றாமல் ஒரு பாதுகாப்பான இடத்துல செய்யும் பொழுது அதற்கான பலன்களும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதே போல தாங்க தற்போதும் இந்த உப்பை வந்து நீங்கள் எடுத்து தண்ணீரில் நல்லா கரைச்சி விட்டுருங்க. அதற்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய வசம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வசம்பை எடுத்து வீட்டில் ஏற்கனவே வந்து வி விளக்கேற்றி வச்சுருப்போம். அந்த விளக்கினுடைய தீப சுடரில் வந்து அந்த வசம்பை வந்து நல்லா சுடுங்க. இப்படி சுட்டு எடுக்கும் பொழுது அந்த வசம்பானது கருகி போகுங்க. அதை நெய்யோடு சேர்த்து குழச்சி எடுத்தீங்கன்னா ஒரு மை போல் வந்து கிடைக்கும். அந்த மையை ஒரு டப்பாவில் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இந்த மையை நீங்கள் தினந்தோறும் உங்களுடைய நெற்றியில் வந்து இட்டுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியத்திற்காக போனாலும் சரி, அந்த காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த மையை நீங்கள் இட்டுட்டு போங்க. நிச்சயமாக அது வெற்றி அடையுங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விஷயம் நல்லாவே வந்து தெரியும். ஏன்னா அனுபவ ரீதியாக ஒரு சில விஷயங்கள் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த வகையில் வசம்பினுடைய மை வைத்து நிறைய வெற்றிகளை பெற்றிருக்கக்கூடியவங்க தவறாமல் வந்து உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவமான கருத்துக்களானது புதிதாக செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால மறந்துடாமல் வந்து இதை செய்யுங்க. அதாவது நம்ம டெய்லியும் எப்படி குளிச்சுட்டு நெற்றியில் விபூதியும் குங்குமமும் வைப்போமோ அதே போல தாங்க இந்த மையையும் வந்து நீங்கள் டெய்லியும் வந்து வச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாம் கே கிடைக்கும். அதாவது கடன் கண்டிப்பாக தீருங்க. கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, எவ்வளவு பெரிய பண பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போகும். இதை எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்க. கூடவே வந்து அந்த அடகு வைத்திருக்கக்கூடிய நகையை உங்களால் நிச்சயமாக சீக்கிரமாக மீட்க முடியும். இது எல்லாமே வந்து நம்பிக்கையோடு செய்யும் பொழுது மட்டும்தாங்க நடைபெறும். ஏன்னா ஆன்மீகம் ரீதியாக நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதற்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது நம்பிக்கை தான். நீங்கள் நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தை வேணாலும் செய்து பாருங்கள், அதில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மகிமைகள் நிறைந்திருக்கக்கூடிய மாசி மாத அமாவாசையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து முன்னோர்களுடைய அருளாசியை வந்து நீங்கள் பெற்றுக்கோங்க. கூடவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்கு அமாவாசை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு செய்வதும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால் அமாவாசை தினத்தில் உங்களால் குலதெய்வ கோவிலுக்கு போக முடியும்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இல்லை எங்களால் போக முடியல அப்படின்னா வீட்டில் இருந்தே குலதெய்வத்தினுடைய பெயர் தெரியும் அப்படின்னா அவங்கள நினச்சிட்டு நீங்கள் வீட்டிலேயே வந்து பூஜைகள் எல்லாம் மேற்கொள்ளலாம். அதுவும் எந்த தவறும் கிடையாது.
குறிப்பாக மாசி மாத அமாவாசையில் நீங்கள் முன்னோர்களை வந்து இழந்திருக்கீங்க, அவங்களுக்காக திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தவறாமல் வந்து செய்யுங்க. இது போல் நல்ல நாட்களில் செய்யும் பொழுது முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். இந்த பதிவின் மூலமாக மாசி மாத அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும் அன்றைய தினம் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறையை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.